ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் தாத்தா வந்து பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க, சாரதா வந்து ரொம்ப வைராக்கியமாக இருக்கா, கான்ட்ராக்ட் பண்ணிட்டு காவேரி எப்படி அவங்க கூட அனுப்புறதுன்னு சொல்லிட்டு, ஸோ காவேரி அவள் அனுப்ப மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் வந்து அதை கேட்டுடுறாரு. காவேரியை பார்த்தீங்களா, காவேரி என்ன சொன்னான்னு சொல்லி கேட்குறாரு. சாரதா வந்து வீட்டை காலி பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு சொன்னான்னு சொல்கிறாங்க. விஜய் வந்து சொல்கிறாரு, காவேரி என்னை தேடி கண்டிப்பாக வருவா அப்படின்னு சொல்லிட்டு. ராகினி வந்து இங்கே நடக்கிறது எல்லாமே பசுபதி கிட்ட சொல்கிறாங்க. பசுபதி வந்து ஏதாவது கொடைச்சல் கொடுத்தா அவங்க கொடைக்கானலுக்கே அனுப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. குமரன் வந்து சொல்கிறாரு, கடை பக்கத்துல ஏதாவது வீடு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சாரதா சொல்கிறாங்க, இல்லை நம்ம கொடைக்கானலுக்கு தான் போக போகிறோம், சொந்த வீட்டிலே இருக்கலாம், இதுக்கு மேலே வாடகை வீடுலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரி, கங்கா, யமுனா வந்து பேசி பார்க்குறாங்க. பட் சாரதா வந்து இல்லை நம்ம கொடைக்கானலுக்கு தான் போக போகிறோம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரி வந்து கங்கா கிட்ட தனியாக பேசி பார்க்குறாங்க. இந்த மாதிரி நீ அம்மா கிட்ட சொல்லு, நான் சொன்னால் அம்மா கேட்க மாட்டாங்க, நம்ம இங்கே இருக்கலாம், நம்ம ஊருக்கு போயிட்டோம்னா நம்ம தோல்வியை ஒத்துக்கிட்டோமே பசுபதி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கங்கா வந்து நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரி வந்து விஜயை பார்க்குறாங்க. விஜய் வந்து காவேரியை பார்க்குறாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படியே ஒரு ஃபீல் ஆகுது. கங்கா வந்து காவேரியை வந்து அந்த பிளேஸ்ல இருந்து கூப்பிட்டுட்டு போயிடுறாங்க. நிவின் வந்து நீ இந்த மாதிரி பெரிய இஷ்யூ ஆக்குவேன்னு தெரிஞ்சுதான் நான் உங்ககிட்ட எதுவுமே சொல்லாம இருந்தேன். விஜய் காவேரியை தான் லவ் பண்றாரு, காவேரியை விட்டு கொடுக்க மாட்டாரு, காவேரி விட்டு எங்கேயும் போகவும் மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ வெண்ணிலா இல்லைங்க, இப்போ வந்து வெண்ணிலா வந்துட்டா, உங்களால இன்னுமே எங்க அக்காவை மறக்க முடியல, அந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நிவின் வந்து கடுப்பாடுறாரு. எங்க ஃபேமிலியை கொஞ்ச நாளுக்கு மட்டும் இங்க வச்சுப்போமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிவின் வந்து இல்லை எங்க அம்மா ஏதாவது பேசுவாங்க, மற்றபடி வேற என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ நான் அதெல்லாமே பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. யமுனா வந்து சந்தோஷப்படுறாங்க. Thank you.